திருமண வாழ்க்கை, திருமண தடை, அது மனம் சார்ந்திருக்கிறதா, உடல் சார்ந்திருக்கிறதா, விதி சார்ந்திருக்கிறதா, இதிலிருந்து வெளிவருவதற்கான நிலை என்ன, இந்த சந்திரனை எப்படி வீட்டுல பேலன்ஸ் பண்ணணும், இது போன்ற அற்புதமான அற்புத தொகுப்புகள் அடங்கிய ஒரு வகுப்பு ஜூன் மாதம் 28, 29ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா நடைபெற இருக்கிறது. மாலை 7 மணியிலிருந்து 8 மணி வரை நடைபெற இருக்கிறது. சோ அனைவருமே இப்ப நான் சொன்ன அறிகுறிகள் எல்லாம் எங்களுக்கு இருந்து நீங்கள் சொன்ன அதே தனிமைப்படுத்தப்பட்ட வாழ்க்கையில் தான் இருக்கிறோம் என்று உணர்ந்தால் இந்த வகுப்பில் இணைந்து ஒரு தீர்வை கட்டாயமாக பெற்றுக்கொள்ளலாம்.
நிச்சயமா குருஜி, பார்த்துட்டு இருக்க நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு அரிய வாய்ப்பு. எப்படி வந்து பிரம்மஹத்தி தோஷ வகுப்பு வந்து நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டு வந்ததோ, அதே மாதிரி இன்றைய காலகட்டத்துல நம்ம குடும்பத்துல நம்மளா இருக்கட்டும், இல்ல நம்மளுடைய சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், நிறைய பேர் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனை இந்த கணவன் மனைவி பிரச்சனை, சிங்கிள் பேரண்டிங், அதாவது என்று நம் குடும்பத்தோடு இணைவோம் என்ற ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய நிறைய உள்ளங்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு இந்த மாதம் 28, 29 சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை 7லிருந்து 8 மணி வரைக்கும் 1 மணி நேர வகுப்பு மிக குறைந்த ஒரு கட்டணத்துல நம்ம குருஜி சொல்லி கொடுத்துட்டு வராரு. நிறைய குடும்பங்கள் திரும்பவும் இணைந்து வாழ்வதற்கான ஒரு அரிய வாய்ப்பு, தவற விடாதீங்க. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய வகுப்புகளுக்கான பதிவுகள் பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை பார்க்கலாம்.